மாதிரிலாம் பார்வைகளின் கோளாறுகள் போகிறது. உண்மையாக நடப்பதை நான் சொல்லுகிறேன். ஒரு சஹாபி வந்து கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், இப்படி எல்லாம் நீங்க பயங்கரமா சொல்றீங்க, பார்வைகளை பார்த்தாலே விபச்சாரம்ங்கிறீங்க, நாங்கள் தெரியாமல் யதார்த்தமாக சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நظரத்து ஃபுஜ்ஜா. ஃபுஜ்ஜான்னு சொன்னா திடீர்னு பார்க்கிறோம், திடீர்னு பார்க்கிறோம், பார்க்கக்கூடியாத ஒரு காட்சியை பார்த்துட்டோம், ஹராமான காட்சியை பார்த்துட்டோம், அந்நிய பெண்ணை பார்த்துட்டோம். இப்படி பார்த்துட்டா கூடவா அது விபச்சாரம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அமரணி அன் அஸ்ரீப பஸரி, நீ அப்படி பார்த்துட்டேன்னு சொன்னா உடனே பார்வையை நீ வேறு பக்கம் திருப்பி இருப்பா, பார்த்துட்டே இருக்காத, டப்புன்னு திருப்பிடு. பலா இஸ்ம அலைஹி ஃபி அவ்வலி தாலிக, முதல் தடவை பார்க்கிற எந்த காட்சியிலும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். பார்த்துட்டு திரும்ப ரெண்டாவது தடவை திரும்பி பார்க்கிற பத்தியா, இது உன்னுடைய மன இச்சையின்படி பார்க்கிற பார்வை, இது ஹராமாகும். அதனாலதான் நம்ம வாலிபர் இந்த ஹதீஸை பார்க்கிறப்ப தெளிவா சொல்லிடணும். அப்ப முதல் தடவை பார்க்கறது குற்றம் இல்லை, ரெண்டாவது பார்த்தா தானே குற்றம். அப்ப முதல் தடவையே பார்வை எடுக்காம ஃபுல்லா பார்த்துட்டா சில பேர் அப்படி கேட்பான், எங்க ஹஜ்ரத் இப்படி திரும்பாம ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு கடைசியா திருப்பிடலாமா அப்படின்னா என்ன, இன்னைக்கு அப்படியெல்லாம் கேள்விகள் வரும். ஏன்னா ஜும்மா அவர் எந்திரிச்சு கேட்க முடியாம உட்கார்ந்துருப்பாங்க, ஆனா மனசுல நினைச்சிருப்பாங்க. அப்ப முதல் தடவை பார்க்கறது குற்றம்னா ரெண்டாவது தடவை பார்த்தா தான் குற்றம், முதல் தடவை குற்றம் இல்லை. அப்ப முதல் தடவை எல்லாம் முடிச்சு விட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிற போதே உன்னுடைய உள்ளத்தில் இது ஹராம்னு இது பாவம்னு வந்துட்டாலே பார்வையை திருப்பிடணும். அது எந்த பார்வையாக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பார்வை பார்த்தவுடன் அதற்கு பிறகு அதை நபித்து பார்ப்பது அது ஹராமான பார்வை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த பார்வையில் உங்களுக்கு அது விபச்சாரம் என்று சொன்னார்கள். ஒரு சபையில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பா அவங்க கலீஃபா, பெருமானார் ஸல்லல்லாஹு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா பண்ணதுக்கு பிறகு மஸ்ஜித் நபவியில அவர்கள் கலீஃபா இமாம், யாரு கலீஃபாவோ அவர்கள் தொழுகை வைப்பார். மிம்பர்ல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க, சஹாபாக்களுக்கு பயான் பேசிட்டு இருந்தாங்க. பேசி கொண்டிருந்த போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுக்கு தெரியும் சஹாபாக்களிலேயே ரொம்ப ஆக உயர்ந்த சஹாபாக்களில் ஒருவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பணிவிடையாளர், ஹாதிமுர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உள்ளூர் வெளியூர் வீடுகள் எல்லாத்துலயும் அவர் தான் கூட இருப்பாரு. அந்த அனஸ் ரலியல்லாஹு உள்ள வந்தாங்க. உள்ள வந்தவனையே மெம்பர்ல இருக்கிற உஸ்மான் ரலியல்லாஹு பார்த்துட்டு சொன்னாங்க, கால உஸ்மான் யத்ஹுலு அலைய அஹதுக்கும் ஆசரு ஜினாபில் ஐனைனி, இப்போது ஒருவர் உள்ளே நுழைகிறார், அவருடைய ரெண்டு கண்ணும் விபச்சாரத்தின் அடையாளம் இருக்கிறதுன்னு சொன்னாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. வந்திருக்கிறது யாரு? சஹாபி, பெரிய சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க பயந்துட்டாங்க, ஏன்னா வந்தது அவர் மட்டும்தான் வந்தது. கண்ணு ரெண்டு விபச்சாரத்தினுடைய அடையாளத்தை நான் பார்க்கிறேன்னு சொன்ன உடனே.